ஹாய் காய்ஸ், இன்றைக்கி vallarai keerai dosa எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ஒரு வாணல் எடுத்துக்கோங்க. அதில் நல்லெண்ணெய் ஊற்றிக்கோங்க. நல்லெண்ணெய்னா ரொம்ப ஹெல்த்தியாக இருக்கும். ஒரு டீஸ்பூன் ஜீரகம், அது பொரிஞ்சதும் ஒரு டீஸ்பூன் மிளகு, 5 பல் பூண்டு, 2 துண்டு இஞ்சி, 2 பச்சை மிளகா உடச்சி சேர்த்துக்கோங்க. நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இந்த கலர் மாறுற வரையும் லைட்டாக லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா வதக்கிக்கோங்க. இந்த அளவுக்கு வதங்கினா போதும். இதுக்கப்புறம் என்ன பண்ணணுன்னா, முன்னாடியே நீங்கள் வந்து வல்லாரைக்கீரையை நல்லா வாஷ் பண்ணி வச்சுக்கோங்க. அந்த வாஷ் பண்ண வல்லாரைக்கீரையை அதில் ஆட் பண்ணிக்கோங்க. சால்ட்டு இப்போது சேர்க்க வேண்டாம், ஏன்னா நம்ம வந்து தோசை மாவுலேயே சால்ட்டு ஆட் பண்ணியிருப்போம். அப்புறம் கொஞ்சமாக கொத்தமல்லி தழை ரெண்டையும் சேர்த்து நல்லா வதக்கி விடுங்க. உங்களுக்கு வேணும்னா இதை நீங்கள் பொடிசு பொடிசாக கட் பண்ணி கூட சேர்த்துக்கலாம், ப்ராப்ளம் இல்லை. நல்லா வதங்கணும். ஏன்னா கீரை வந்து பச்சையாக சேர்க்க முடியாது, குழந்தைங்களாம் சாப்பிட்றனால நல்லா வதக்கி சேர்த்தா இன்னும் கொஞ்சம் ஹெல்த்தியாகவும் எந்த ஒரு எஃபெக்ட்டும் இல்லாமல் இருக்கும், சைடு எஃபெக்ட்லாம் ஆகாமல் இருக்கும். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா வதங்கினோடனே ஆற விட்டுடணும். ஆறினோடனே மிக்சி ஜாருக்கு மாற்றி நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கோங்க. ரொம்ப வாட்டர்லாம் சேர்த்துடாதீங்க. இந்த மாதிரி பேஸ்ட்டாக அரைச்சிக்கோங்க. இப்போ இது இந்த தோசை மாவில் ஆட் பண்ணுங்கள். தண்ணி விட்டுறாதீங்க, அப்புறம் தோசை வராமல் போயிடும். கொஞ்சமாக ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். ஃபுல்லாக மிக்ஸ் ஆகணும். இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. பாருங்கள், ஃபுல்லாக மிக்ஸ் ஆகி க்ரீன் கலர் மாதிரி ஆகிடும் மாவே. இந்த மாதிரி தோசை ஊற்றுற பதத்துக்கு நல்லா லிக்யூடியாக வந்துடுச்சு பாருங்கள். லிக்யூட் மாதிரி வந்ததும் தோசைக்கல் நல்லா சூட் பண்ணி வச்சுட்டு இந்த மாவை எடுத்து அப்படியே தோசை ஊற்ற வேண்டியதுதான். கொஞ்சம் எண்ணெய் விட்டுக்கோங்க. நல்லா வேக விடுங்க. இந்த மாதிரி கொஞ்சம் கலர் டேர்ன் ஆனோடனே திருப்பி போட்டுருங்க. இந்த மாதிரி பொன்னிறமாக வேகணும், அப்போ தான் டேஸ்ட்டாக இருக்கும். அவ்வளோதான். இப்போ பிளேட்டில் மாற்றி கார சட்னி நான் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு எந்த சட்னி ஓகேவோ பண்ணிக்கோங்க. இதில் பொடி கூட தூவி விட்டுக்கலாம். பசங்களுக்காக நான் பொடி போடலை, பசங்க சாப்பிட்டு ரிவ்யூ கொடுக்குறாங்க.
பாப்பா எப்படி இருக்கு?